ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் இருபத்தொன்று. சங்கு கிடந்த தடங்கை நெடும்புயல் தங்காய் பங்காயோர் தமனிய மலைபடர் கொடியென வடிவுதழைந்த எந்தாய் என்று அங்கண் நெடும்புவனங்கள் தொழுந்தொறும் அஞ்சேல் என்றோதும் அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப கங்குல் மதங்கய மங்குல் அடங்க விடு காமன் சேம கயல்குடி புகுமொரு துகிலிகை என நின கண் போலும் சாயல் செங்கயல் தங்கு பொலன்கொடி மின்கொடி செங்கோ செங்கீரை தெளிதமிழ் மதுரையில் வளருமோர் இளமையில் செங்கோ செங்கீரை. இதன் பொருள், பாஞ்சசன்யம் என்ற சங்குதாங்கிய பெரிய கையையுடைய நெடிய மேகம் போன்ற திருமாலின் தங்கையே, சிவபெருமானின் ஒரு பங்கு உடையவளாய் ஒப்பில்லாத பொன்மலையில் படர்ந்த பசுமையான கொடிபோல் வடிவம் உடையவளே, எம் அன்னையே எனச் சொல்லி அழகிய இடமகன்ற பூமியில் உள்ளவர்கள் வணங்கும் பொழுதெல்லாம் அஞ்சாதீர் என இயம்பும் அபயக்கரமும் வரதக்கரமும் ஆகிய இரண்டு கரங்களை உடைய தெய்வப் பெண்ணே, கொடிய சினமுடைய இரவு என்னும் யானையை வானம் முழுவதிலும் செலுத்துகின்ற காமனின் பாதுகாவலான கயல்மீன் குடிபுகும் ஒரு கொடியென நின் கண்களைப் போலும் சாயலையுடைய செங்கயல்கள் தங்கியிருக்கப் பெற்ற அழகிய கொடியை தரித்த மின்கொடி போன்றவளே செங்கோ செங்கீரை, தெளிந்த தமிழ் வளரும் மதுரையில் உள்ள ஓர் இளமையில் செங்கோ செங்கீரை என்கின்றார்.